டிராகன் பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிடுறதுனால நமது உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரோக்கியமாக இருக்க பழங்களை சாப்பிடுவது நல்லது. ஆனா பழங்கள்னு சொன்ன உடனேயே ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை போன்ற பழங்களின் பெயர்கள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். தலை முதல் கால் வரை எத்தனையோ நன்மைகளை தந்தாலும் இந்தியாவின் பெரும்பான்மையான மக்கள்களிடையே டிராகன் பழத்தின் சிறப்பம்சங்கள் அறியப்படாத ஒன்றாகவே உள்ளது. அடர் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த டிராகன் பழத்தில் செதில்கள் பச்சை நிறமாக இருக்கும். வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது இளஞ்சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் பார்க்கவே வினோதமாக இருப்பதால இந்த பழம் பலராலும் விரும்பப்படுவதில்லை. இதனுடைய பூர்வீகம் மெக்சிகோ. அங்க இருந்துதான் இது பல நாடுகளுக்கு பரவி இருக்கு. டிராகன் பழத்துல பாத்தீங்கன்னா மூன்று வகைகள் இருக்கு. சிவப்பு தோலுடன் கூடிய சிவப்பு சதை கொண்ட பழம், சிவப்பு தோலுடன் கூடிய வெள்ளை சதை கொண்ட பழம், மஞ்சள் தோலுடன் கூடிய வெள்ளை சதை கொண்ட பழம் இப்படின்ற மூணு வகைகள் இருக்கு. டிராகன் பழம் பார்ப்பதற்கு முட்கள் நிறைந்தது போன்ற பழமாகும். இப்போ எல்லாம் இந்த பழம் எல்லா கடைகளிலுமே கிடைக்கக்கூடிய பழமாக உள்ளது. இந்த பழம் சுவையானது மட்டுமல்ல, ஆரோக்கியமான பழமும் கூட. இது சராசரியாக எழுநூறு முதல் எட்நூறு கிராம் வரை எடை கொண்டது. இது உலகில் வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக விளைகிறது. டிராகன் பழம் கிவி பழத்தை போல லேசான புளிப்பு சுவையும் பேரிக்காவை போல மிக குறைவான இனிப்பு சுவையும் கொண்டுள்ளது. இந்த பழம் சாப்பிடுவதற்கு சுவையாக மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நமது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதால எளிதில் பல நோய்களுக்கு நம்ம ஆளாக நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க டிராகன் பழத்தை சாப்பிடலாம். டிராகன் பழத்தை சாப்பிடுறதுனால எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவடையும். டிராகன் பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்கு. இதில் வைட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஏராளமாகவே உள்ளது. டிராகன் பழத்தை உட்கொள்வது இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இதுல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் உள்ளதால இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. டிராகன் பழத்தில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்கிறதுனால இது உடலில் ஹீமோகுளோபினோட அளவு அதிகரிக்கிறது. அதனால் இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தொடர்ந்து சாப்பிடலாம். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் புற்றுநோய் வருவதை தடுக்கிறது. டிராகன் பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வருவதனால நமது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா டிராகன் பழத்துல அதிக அளவு நார்ச்சத்துக்கள் இருக்கு. இவை குடல் அசைவுகளை அதிகரிக்க செய்து செரிமான பாதை வழியாக உணவை சீராக எடுத்து செல்ல உதவுகிறது. ஆனா சில பேருக்கு இதுல ஒரு டவுட் இருக்கும், இதுல இருக்கிற விதைய சாப்பிடலாமா அப்படின்னு. சொல்ல போனா இந்த பழத்தை விதையோட சாப்பிடுறது தான் ரொம்ப நல்லது. இந்த பழத்துல இருக்கிற விதைகள்ல புரதம், ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் போன்றவை இருக்கு. இந்த வீடியோல டிராகன் பழத்துல இருக்கிற நன்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த பழத்தின் நன்மைகளை தெரியாத நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.